Welcome to R3 lifestyle. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்கிறங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். அதாவது வீடியோ என்ட்ரன்ஸ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆமாம், இன்றைக்கி வந்து நான் வந்து தேங்காய் சோறு அப்புறம் சிக்கன் சுக்கா எப்படி பண்ணலான்னு பார்க்குறோம். நிறைய பேர் நிறைய ஸ்டைலில் பண்ணுவீங்க தேங்காய் சோறு. நான் வந்து என்னோடய ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் 3 வெங்காயத்தையும் 3 தக்காளியும் வந்து நல்லா சேர்த்து மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கிறேன். அப்போ வந்து நம்ம எதில் வந்து தேங்காய் சோறு செய்ய போகிறோமோ அதில் வந்து எண்ணெயை ஊற்றி அதை கூட இதை சேர்த்துடலாம். இந்த பேஸ்ட்டை இது கூட வந்து நல்லா வந்து கொஞ்சம் கிளறி விட்டுக்கிடலாம். சரி, இது ஒரு மெத்தடு. தேங்காய் சோறு செய்கிறதுக்கு இது ஒரு மெத்தடு தான். இப்போ இது கூட நம்ம என்ன சேர்த்துக்கிறோம், என்ன லீஃப்லாம் நம்ம என்ன இலையெல்லாம் சேர்த்துக்கிறோமோ அதெல்லாம் சேர்த்துக்கிடலாம். உப்பு, கருவேப்பிலை, அப்புறம் வந்து கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு எல்லாமே இது கூட சேர்த்துக்கிட்டு நான் எப்போ யூஸ் பண்ணுற ரொம்ப இலை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கிறேன் ஃப்ளேவருக்காக. எல்லாத்தையும் நல்லா கிண்டிக்கிறோம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நல்லா வந்து வதங்கி ரெட்டிஷாக மாறணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இதை அப்படியே நீங்கள் வந்து தண்ணியை ஊற்றி சோறாக்குவோம் இல்லையா, தேங்காய் சோறு, அதே மாதிரி இதை ஊற்றி நீங்கள் செஞ்சிட்டாலும் பிரச்சனை இல்லை தான். ஆனால் நான் லைட்டாக வந்து வதங்க விடுவேன் அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக. ஸோ ஒரு 2 நிமிஷம் தான் வதங்க விட்டுட்டு அது கூட எவ்வளோ அரிசியோ அதை சேர்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பால் சேர்த்துக்கிருவோம். அந்த அரிசிக்கு ஏற்ற தண்ணி சேர்ப்போம் இல்லையா, அதுக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்த்துக்கிருவோம். அவ்வளோதான், நம்ம வந்து ரெடி பண்ணுற தேங்காய் சோறு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஏன் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் நான் செய்வேன் அப்படின்னா, என்னோடய பையன் வந்து வெங்காயம் வருது, தக்காளி வருது சாப்பிடையில சோறுக்குள்ளே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பண்ணுவான். அதனாலேயே நான் வந்து இந்த மாதிரி பண்ணிடுவேன். ஸோ நம்மளுக்கு வந்து இது ஒரு ஈஸி மெத்தட் இல்லையா பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு. அதனால தான் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சிக்கன் சுக்கா ரொம்ப ஈஸியாக எப்படி ஒரு அருமையான டேஸ்ட்டில் ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் வெங்காயம், நான் வந்து 5 வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கிறேன். அந்த 5 வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறேன்.
ஏன்னா வந்து சிக்கன் சுக்கா ரெடி பண்ணுறதுக்கு இது கண்டிப்பாக ஒரு முக்கியமான விஷயம், இந்த வெங்காயம் பொரித்து எடுத்துக்கிறது அப்படிங்கிறது. அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, அதுதான் நம்மளுக்கு தேவை. வெங்காயம் பொரிச்ச எண்ணெய் அது அப்படியே இருக்கட்டு. ஸோ நீங்கள் எவ்வளோ சிக்கன் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமாக வெங்காயம் போடணும், அதுதான் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து அரை கப் வெங்காயம், அதாவது 3 வெங்காயத்தை பொரித்து எடுத்துக்கிட்டு, கொத்தமல்லி, அப்புறம் பச்சை வெங்காயமும் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டேன், அப்புறம் கறிவேப்பிலை, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு மசாலா மாதிரி ரெடி பண்ணணும். நம்ம கோழியில் வந்து கொஞ்சோண்டு உப்பு, நான் கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அது கூட வந்து பொரிச்ச வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டேன். நம்ம எடுத்துருக்க சிக்கனுக்கு பாதி அளவு உரிக்கணும் வெங்காயம், அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்ல gravy கிடைக்கும். அதுதான். அது கூட வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு, இதுகெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ஃபஸ்ட்டு எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான ஸ்பைசி என்ன ரொம்ப பிடிக்கும், என்ன ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும், கரம் மசாலா ஃப்ளேவர் அதிகமாக பிடிக்குமா, பெப்பர் அதிகமாக பிடிக்குமா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கிறங்க. அதை கூட்டி நீங்கள் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறங்க. எனக்கு வந்து ரொம்ப காரமாக இல்லாமல் கொஞ்சம் பெப்பராக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால இது கூட நான் என்ன பண்ணிட்டேன்னா பெப்பர், அப்புறம் வந்து மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கரம் மசாலா பொடி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். எனக்கு வந்து இதுவே போதும், இந்த ஃப்ளேவர் எனக்கு போதும் அப்படிங்கிறதுனால. உங்களுக்கு அதிகமான உரப்பு வேணும் அப்படின்னா கரம் மசாலாவை வந்து நீங்கள் தூக்கலாக போட்டுக்கிறலாம், பிரச்சனை இல்லை. இப்போ இது கூட வந்து நான் சீரகம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டு, லவங்கப்பட்டை, ஸ்டாரு, அப்புறம் வந்து அன்னாச்சி பூ, பிரியாணி இலை, மிளகு, முழு மிளகு இருக்கு இல்லையா, அது நம்ம வீட்டில் பிரியாணிக்கு செய்வோம் இல்லையா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது எல்லாம் ஒன்று ஒன்று சேர்த்து உடச்சி விட்டுக்கிட்டு நல்லா அது சிக்கன் கூட சேர்த்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோன்னு பாருங்கள். நான் உங்களுக்கு ஈஸியாக காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது இந்த இது எல்லாத்தையுமே நான் கொஞ்சமாக சிக்கன் பண்ணுறதுனால நான் கொஞ்சமாக பண்ணுறேன், அதான் ஓகேவா. நீங்கள் எவ்வளோ அதிகமாக பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கூட்டிக்கிறேனே. ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம், ஒரு அரை மணி நேரமே போதும். இதுக்கு ஏற்ற ஒரு நேரம்தான். அதை நல்லா ஊற வச்சிடலாம் அந்த சிக்கனில். முக்கியமான தயிர் வந்து என்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுனால அது கூட சேர்க்கலை, நீங்கள் தயிர் ஆட் பண்ணிக்கிறங்க. இப்போது நம்ம வந்து கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் 3 தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வேக விட்டுக்கிடலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நல்லா வெந்து வரணும். தக்காளி வெங்காயமும் நல்லா வந்து வெந்து கலர் மாறி முருகலாயிரணும் பாருங்கள், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கி. இப்போது நல்லா வெந்துருச்சு தக்காளி வெங்காயம். இது கூட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்ச இந்த சிக்கன் gravy யை, அந்த சிக்கன் மசாலா ஐட்டமை இது கூட சேர்த்து இதை வந்து அந்த மசாலா கூட சேர்கிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு நிமிஷம் இல்லைன்னா அரை நிமிஷம் அளவுக்கு பாருங்கள் தண்ணி விடுதா அப்படின்னு.
தண்ணி விடுறது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சோண்டு தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கிறங்க. ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டு, இல்லைன்னா அரை கிளாஸ்க்கு அளவுக்கு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு அதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னா அடி பிடிக்கும். அடி பிடிக்காத மாதிரி நீங்கள் சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு மசாலாவாக வந்திருக்கு நம்மளுக்கு அப்படின்னு. ஒரு சூப்பரான மணத்தோட ஒரு சூப்பரான ஃப்ளேவரோட அவ்வளோ நல்லா இருந்துச்சு தேங்காய் சோறுக்கு வச்சு சாப்பிடும்போது. இதுவே நம்ம எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கிடலாம். வெள்ளை சோறு, அப்புறம் வந்து ஏதோ பிரியாணி, இது மாதிரி இது கூட நம்ம வச்சு சாப்பிட்டுக்கிடலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. தாராளமாக வீட்டில் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ஹோட்டலில் போய் சிக்கன் சுக்கா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை தேடி தேடி ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றதுக்கு வீட்டிலையே நல்ல முறையில் ஒரு ஹெல்த்தியான விஷயங்களை வச்சு, நம்ம வீட்டில் இருக்கிற நல்ல விஷயங்களை வச்சு இப்படி ஒரு ஹெல்த்தியான சிக்கன் சுக்கா ரெடி பண்ணி நம்ம இட்லிக்கோ தோசைக்கோ இடியப்பத்துக்கோ வச்சு சாப்பிட ஒரு சூப்பரான டிஷ்னு சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு என்னோடய டிஷ், என்னோடய ரெசிபி இது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள், பார்க்கலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கிறங்க. இதை பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பாக நானும் ஒவ்வொரு வீடியோவிலும் புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணி போடுவேன். எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். பட் நிறைய பேர் வந்து சும்மா தான் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்து உங்களுக்கு ஏதாவது புதுசாக டிஷ் எதுவும் வேணுமா, வேறு ஏதாவது ட்ரை பண்ணி டிஃப்ரெண்ட்டாக போடவா அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கி. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, ஷேர் பண்ணிக்கிறங்க, கமெண்ட்டை தட்டி விடுங்க.